முக்குலத்தோர் எனப்படும் Thevar சமூகத்தின் கள்ளர், Maravar, Akamudaiyar என்ற மூன்று பிரிவுகளில் கள்ளர் பிரிவும் முக்கியமானது. பிறமலை கள்ளர்கள் என அழைக்கப்படும் அவர்கள் 1000 ஆண்டுகளுக்கு முன்பு வடவெங்கிட மலை என்கிற திருப்பதி மலையிலிருந்து தென்பெண்ணை ஆற்று சமவெளி வரை பரவியிருந்த தொண்டை மண்டலத்தில் இருந்து வந்த சில கள்ளர்களும் சோழ மண்டலத்திலிருந்து சில கள்ளர்களும் மதுரைக்கு கிழக்கு பகுதிக்கு வந்து வாழத் தொடங்கினார்கள். பின்பு 18 தன்னரசு நாடுகளை உருவாக்கினார்கள். அந்த நாடுகளை நிர்வாகம் செய்வதற்கு அம்பலம் என்ற அதிகார அமைப்பை உருவாக்கி தங்கள் குழுவிலேயே ஒருத்தரை அம்பலமாக நியமித்துக் கொண்டனர். அம்பலம் என்பதற்கு ஊரின் பொது அவை என பொருள். ஊர் மக்கள் ஒன்று கூடி ஒரு விஷயத்தை, அதாவது தவறுக்கு தண்டனை அளிப்பது, தீர்ப்பு அளிப்பது, அதை தீர்வு காண்கின்ற அவையாக பயன்படுத்தினார்கள். அந்த அம்பலப்படுத்துகின்ற பொது அவைக்கு தலைமை தாங்குபவன் அம்பலக்காரனாவான். அவ்வாறாக அம்பல பதவி பெற்றவர்களுக்கும் அம்பல பதவி பெறாதவர்களுக்கும் அதிகார மோதல் ஏற்பட்டு அம்பலம் என்ற பதவி பெறாத வம்சாவளியினர் சிறுக சிறுக வெளியேறி மதுரைக்கு மேற்கு பகுதியில் திருப்பரங்குன்ற மலை, கீழக்குடியில் மலை, மேலக்குயில்குடி மலை, நாகமலை, திடியன் மலை, புத்தூர் மலை போன்ற மலைகளுக்கு அருகில் குடியமர்ந்தனர். இவ்வாறாக குடியமர்ந்த கள்ளர்களை கிழக்கு நாட்டு சகோதரர்களாக்கி அம்பலக்காரர்கள் கள்ளர் நாடுகளுக்கும் புறத்தே, அதாவது வெளியில் பல மலைகளுக்கு அருகில் வாழ்கின்ற கள்ளர்கள் என குறிக்கும் வகையில் புற மலை கள்ளர்கள் என அழைக்கப்பட்டனர். அதுவே மருவி பிறமலை கள்ளர்கள் என்று உருவானது. இவர்கள் கிழக்கு நாட்டு அம்பலக்கார சகோதரர்கள் ஏற்கனவே இருந்த கள்ளர் நாட்டுக்குள் வாழ்கின்ற கள்ளர்கள் நாட்டுக்கள்ளர்கள் என அழைக்கப்பட்டனர். அதுவே மருவி நாட்டார் கள்ளர் என ஆனது. பழைய ஆவணங்களிலும் மதுரை மேற்கு பகுதி புறமலை நாடு என்று அழைக்கப்பட்டிருக்கிறது. கர்னல் மெக்கன்சியால் 19ஆம் நூற்றாண்டின் தொடக்க பகுதியில் தொகுக்கப்பட்ட ஓலைச் சுவடியில் கள்ளர் சாதி விளக்கம் என்னும் நூலில் புறமலை நாடு என எழுதப்பட்டுள்ளது. 1901ஆம் ஆண்டில் எடுக்கப்பட்ட பிரான்சிஸ் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆவணத்திலும் 1909இல் எட்கர் தர்சிடன் தென்னிந்திய குலங்களும் குடிகளும் என்ற நூலிலும் பிரபல பிரபஞ்ச மானுடவியல் அறிஞர் லூயிஸ் டூமண்டும் புறமலை என்றே குறிப்பிடப்பட்டுள்ளனர். அந்த நூல்களில் பிறமலை கள்ளர்களை புறமலை என்றே குறிப்பிட்டுள்ளார்கள்.
இவ்வாறு புறமலை என்ற சொல் மருவி பிறமலை கள்ளர்களாக மதுரைக்கு மேற்கே ஆண்டிப்பட்டி கணவாய்க்கு கிழக்கு, விக்கிரமங்கலம் காடுபட்டிக்கு தெற்கு, மதிப்பனூர் பூசலபுரத்திற்கு வடக்கு ஆகிய எல்லைகளுக்குள் 8 நாடு 24 உப கிராமங்கள் உருவாக்கி தன்னரசு அமைத்து தங்களை தாங்களே ஆட்சி செய்து வந்தனர். இவ்வாறு ஆட்சி செய்த காலத்தில் தான் இந்தியா முழுவதும் பிரிட்டிஷ் ஏகாதிபத்திய அரசு தன் ஆட்சியை நிறுவியது. அதேபோல் இந்த பிரமலை கள்ளர்கள் மீதும் ஆட்சி நிர்வாகத்தை திணித்தது. ஆனால் ஆரம்பத்தில் நாயக்கர் ஆட்சியை கூட அந்நிய ஆட்சி, ஆங்கிலேய ஆட்சி என்றே கருதிய இவர்கள் பிரிட்டிஷ் அரசு நிர்வாகத்தை ஏற்க மறுத்தனர். கிபி 1755ஆம் ஆண்டில் கள்ளர் நாட்டு தலைவர்கள் ஊர் ஒப்பந்தம் செய்து வரி கொடா இயக்கம் பிரகடனம் செய்தனர். இதற்காகவே ஆங்கிலேய அரசு சிடி ஆக்ட் என்னும் கைரேகை சட்டத்தை பயன்படுத்தி 11 வயதுக்கு மேற்பட்ட பிரமலை கள்ளர் இன ஆண்கள் அனைவரும் குற்றவாளிகள் என அறிவித்து முதன் முதலில் கீழக்குயில் குடியில் கைரேகை சட்டத்தை அமுல்படுத்தி குற்ற பரம்பரையாக பிரமலை கள்ளர்களை ஆங்கிலேய ஏகாதிபத்திய அரசு நடைமுறைப்படுத்தியது. இதை எதிர்த்து 1920ஆம் ஆண்டு ஏப்ரல் 3ஆம் தேதி பெருங்காமல்லூரில் வாக்குவாதம் ஏற்பட்டு மக்கள் கிளர்ந்தெழுந்த போது காட்டுமிராண்டித்தனமாக துப்பாக்கிச் சூடு நடத்தியதில் காயம்பட்டவர்களுக்கு தண்ணி கொண்டு போய் போன மாயக்காள் என்ற பெண் மற்றும் 17 பேர் அதே இடத்தில் உயிர் விட்டனர். சுமார் 700க்கும் அதிகமானவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். இந்த பிரச்சனை ஆங்கிலேயர்களின் பாராளுமன்றம் இங்கிலாந்து பாராளுமன்றம் வரை எதிரொலித்ததன் விளைவாக விளம்பரம் செய்யப்பட்ட பிரமலைக்கள்ளர் ஜாதியை சேர்ந்த நபர்களுக்கும் கொடுக்கப்பட்ட தள்ளுபடி உத்தரவு என ஒவ்வொரு தனிநபருக்கும் குற்ற பரம்பரையில் விடுவித்து அடையாள அட்டை வழங்கப்பட்டது. இவ்வாறு இந்திய சுதந்திர போராட்டத்தில் இவர்களுக்கு மிகுந்த பங்கு உண்டு என்றால் அது மிகையாகாது. ஆனால் இவர்களின் வீர வரலாறு மறைக்கப்பட்டு இருப்பது குற்ற பரம்பரை சட்ட கொடுமையை காட்டிலும் கொடுமையானது என்று வரலாற்று ஆசிரியர்கள் கூறுகிறார்கள். 1645, 1652, 1655 மற்றும் 56 தேதியிட்ட செப்புத்தகடு கல்வெட்டுக்களில் பிரமலை கள்ளர்களை பற்றிய குறிப்புகள் உள்ளது. இவற்றின்படி திருமலை நாயக்கர் காலத்தில் இந்த சமூகத்தின் உறுப்பினர்கள் கிராமங்களின் காவலர்களாக நியமிக்கப்பட்டார்கள். ஒரு கிராமத்திற்கு பொறுப்பான பிரமலை கள்ளர் குழு அந்த கிராமத்தில் எந்த ஒரு திருட்டுக்கும் ஈடு செய்ய வேண்டியிருந்தது.
திருமால் பின்னத்தேவர் போன்ற பிரமலை கள்ளர் உள்ளூர் தலைவர்களும் பஞ்சாயத்துக்களை ஏற்பாடு செய்து நீதித்துறை கடமைகளை செய்தனர். இது 1655ஆம் ஆண்டு கல்வெட்டில் விரிவாக எழுதப்பட்டுள்ளது. பின்னர் நீதித்துறை மற்றும் காவல்துறை என ஒரு தனி அமைப்புடன் இவர்கள் ஆங்கிலேயர் ஆட்சியில் சேர மறுத்துவிட்டனர். 1767ஆம் ஆண்டில் ஒரே நாளில் சுமார் 5000 கள்ளர்கள் மதுரை மாவட்டத்தில் உள்ள மேலூர் அருகே வரி செலுத்த மறுத்தபோது ஆங்கிலேய படைகளால் கொல்லப்பட்டார்கள். ஆங்கிலேய ஆட்சி வந்த பிறகு நாயக்கர் வம்சத்தின் வீழ்ச்சியுடனும் பிரமலை கள்ளர்கள் காவலர்களாக தங்கள் வேலையையும் இழக்கத் தொடங்கினார்கள். 1800 1801ஆம் ஆண்டு தென்னிந்திய கிளர்ச்சியில் அவர்கள் பங்கேற்றார்கள். இதன் விளைவாக மதுரை மற்றும் அதை ஒட்டிய பகுதிகள் ஆங்கிலேயர் ஆட்சியின் கீழ் வந்தன. கிளர்ச்சி அடைந்த கள்ளர்கள் வரி செலுத்த மறுத்தபோது ஆங்கிலேயர்கள் காவல்காரர் முறையை ஒழித்தனர். இதன் விளைவாக பிரமலை கள்ளர்கள் வறண்ட நில விவசாயத்தை நம்பி வறுமைக்கு தள்ளப்பட்டனர். இது ஆங்கிலேயர்களை தொடர்ந்து எதிர்க்கும் அதே வேளையில் கால்நடைகளையும் பொது திருடனையும் தப்பிக்க பிழைக்க வழி செய்தது. அதனால் இவர்களை குற்ற பரம்பரை சட்டத்தின் கீழ் ஒரு சீர் மரபினராக வகைப்படுத்தி வைத்தது. இதனால் ஏப்ரல் 3ஆம் தேதி 1920ஆம் நாள் அன்று பெருங்காமல்லூர் கிராமத்தில் உள்ள பிரமலை கள்ளர்கள் இந்த சட்டத்தை எதிர்த்து ஆங்கிலேயருக்கு எதிராக போராடினார்கள். இந்த கிராமத்தில் ஒரு நினைவுத்தூண் சம்பவத்தின் போது சுட்டுக் கொல்லப்பட்ட 17 குடியிருப்புகளை குறிப்பிடுகிறது. இந்த சட்டம் முதலில் 1871இல் அறிமுகப்படுத்தப்பட்டு பின்னர் 1911இல் திருத்தப்பட்ட இந்த சட்டம் 1948இல் ரத்து செய்யப்பட்டது. இந்த சட்டம் ரத்து செய்யப்பட்டதற்கு காரணம் Pasumpon muthuramalingathevar அவர்களும் மூக்கையா Thevar அவர்களும் தமிழ்நாட்டில் ஆங்கிலேயருக்கு எதிராக பெரும் போராட்டத்தை முன்னெடுத்ததின் விளைவாக இந்த சட்டம் நீக்கப்பட்டது. பிரமலை கள்ளர்கள் என்பவர்கள் மதுரை, தேனி, திண்டுக்கல் பகுதிகளில் வாழ்ந்து வரும் கள்ளர் இன குழுவை சேர்ந்தவர்களாவர். மதுரை நகருக்கு மேற்கு பகுதியில் வாழ்கின்ற பிரமலை கள்ளர்கள் மேல்நாட்டு கள்ளர்கள் என்றும் ஆனையூர் கள்ளர்கள் என்றும் ஐரோப்பிய ஆய்வாளர்களால் குறிப்பிடப்படுகின்றனர். இந்த பகுதியில் உள்ள ஆனையூர் கிராமம் பாண்டிய ராஜ்ய காலம் முதல் இந்த பகுதிக்கான வருவாய் தலைமையகமாக இருந்தது. அதனால் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வாழ்ந்த கள்ளர்கள் ஆனையூர் கள்ளர்கள் என அழைக்கப்பட்டனர்.
திருப்பரங்குன்ற மலை கிழக்கு எல்லையாகவும், ரத்தனகிரி மலை மேற்கு எல்லையாகவும், குண்டாறு தெற்கு எல்லையாகவும், நாகமலை வடக்கு எல்லையாகவும் கொண்டு அமைந்துள்ள பகுதியே புறமலை அல்லது பிறமலை நாடு என முத்துத்தேவர் குறிப்பிடுகிறார். நாகமலைக்கு வடக்கேயும் சில பூர்வீக கள்ளர் கிராமங்கள் உள்ளன. இந்த பகுதியை பூர்வீகமாக கொண்ட கள்ளர்களே பிரமலை கள்ளர் என அழைக்கப்படுகிறார்கள். இவர்கள் இந்த பகுதியை பூர்வீகமாக கொண்டிருந்தாலும் மதுரை நகரத்திலும் தேனி, திண்டுக்கல் மாவட்டங்களிலும் அதிகம் வாழ்கின்றனர். கிபி 8ஆம் நூற்றாண்டில் கள்ளர்கள் இப்பகுதியில் வந்து குடியமர்ந்தனர் என வரலாற்று ஆசிரியர் RK Kannan குறிப்பிடுகின்றார். 11ஆம் நூற்றாண்டுகளில் பாண்டிய தேசம் சோழர்கள் ஆட்சிக்கு உட்பட்டிருந்த போது பாண்டிய தேசத்தில் தங்கள் ஆதிக்கத்தை வலுப்படுத்துவதன் பொருட்டு தஞ்சையில் இருந்து தமது சமூக கள்ளர்களை கொண்டு வந்தனர். இவர்களை நாகமலை, அழகர் மலையில் கோட்டை கட்டி குடியமர்த்தினர் என்ப உள்ளனர். ஆனால் இந்த பகுதியின் பூர்வ தொல் பழங்குடி மக்களான பாரம்பரிய கலாச்சார அடையாளங்களுடன் பிரமலை கள்ளர் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள். M130Y என்ற மரபணு அறிக்கை இம்மக்களை தொல்குடிகள் என்று ஆய்வுபூர்வமாக நிரூபிக்கிறது. கிமு 2ஆம் நூற்றாண்டிலேயே திடியன் பகுதி குறிப்பிடப்படுகிறது. திடியன் கூட்டத்தினர் இன்றும் வாழ்ந்து வருகின்றனர். கிபி 1642ஆம் ஆண்டில் போரில் வீர மரணமடைந்த 18 கள்ளர்களுக்கு மரியாதை செய்யும் விதமாக திருமலை நாயக்கர் கள்ளர்களின் தலைவனான வீரத்தேவனுக்கு வண்டியூர் என்னும் ஊரை அளித்து அந்த ஊருக்கு காவல் நாட்டாமையாக நியமித்தார். அவரை சார்ந்த மற்ற கள்ளர்களுக்கு நிலங்களும் அளிக்கப்பட்டது. கிபி 1655ஆம் ஆண்டில் உரப்பனூரை சேர்ந்த திருமலை பின்னத்தேவன் என்பவரை இந்த பகுதியின் தலைவராக பட்டங்கட்டி திருமலை நாயக்கர் ஒரு பட்டயத்தை வழங்கினார். அந்த பட்டயத்திலேயே நாடு எட்டு என்ற வார்த்தை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதன்படி நாடு எட்டிற்கும் கம்பளம் விரித்து நீதி பரிபாலனம் செய்கின்ற அதிகாரம் திருமலை பின்னத்தேவருக்கு அளிக்கப்பட்டது. பிரமலை பகுதி ராஜதானி, 8 நாடுகள், 24 உபகிராமங்கள் என 3 அடுக்குகளாக அமைந்துள்ளது. இதன் தலைமை கிராமம் ராஜதானி என அழைக்கப்படுகிறது. இந்த வகை அமைப்பு எந்த காலத்தில் உருவாக்கப்பட்டது என்பதனை அறுதியிட்டு சொல்ல இயலவில்லை. இந்த 8 நாடுகள் உருவாக்கப்பட்ட பின்பு புதிதாக உருவான கிராமங்கள் அவற்றுக்கு துணை கிராமங்கள் என்ற வகையில் உப கிராமங்களாக அடுத்த நிலையில் வைக்கப்பட்டிருக்கிறது. கள்ளர்கள் தாங்களாகவே சுயமாக தாங்கள் வாழ்கின்ற பகுதியை 8 நாடுகளாக பகிர்ந்து கொண்டனர். அதில் தன்னரசு ஆட்சியை உருவாக்கினர். பின்னத்தேவர் இந்த 8 நாட்டின் தலைவராகவும் அவர் வாழ்ந்த உரப்பனூர் கிராமம் 8 நாட்டின் தலைமையிடமாகவும் கருதப்பட்டது. உரப்பனூர் பிரமலை கள்ளர் நாட்டின் தலைமை கிராமமாக கருதப்படுகிறது. ஓர் அப்பன் ஊர் என்ற சொல்லே உரப்பனூர் என்று மருவியது என்று சொல்கிறார்கள் ஆய்வாளர்கள். இது கீழ் உரப்பனூர், மேல் உரப்பனூர், ஊராண்ட உரப்பனூர் என 3 கிராமங்களாக உள்ளது. இவை இன்றைய திருமங்கலம் ஒன்றியத்தில் அமைந்திருக்கின்றன. பிரமலை பகுதி திடியன், வாலாந்தூர், புத்தூர், கருமாத்தூர், பாப்பாப்பட்டி, கொக்குளம், வேப்பனுத்து, தும்மக்குண்டு என 8 நாடுகளாய் பிரிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவை சேர்ந்த வரலாற்று ஆய்வாளர் RJ Moore என்பவர் தெற்காசியாவில் உள்ள நாடுகளின் பண்டைய அரச கட்டமைப்பு, அரசியல், பண்பாடு, கலாச்சாரம் முதலான ஆய்வுகளை தன்னுடைய புத்தகத்தில் பல ஆதாரங்களோடு இணைத்துள்ளார். அவ்வாறு அவர் தமிழ்நாட்டில் உள்ள அரச கட்டமைப்பில் மிகவும் வியந்து குறிப்பிட்ட அரச கட்டமைப்பு பிரமலை கள்ளரின் 8 நாட்டு 24 உபகிராமங்கள் கொண்ட தன்னரசு கள்ளர் நாடுதான். அதாவது இந்த தன்னரசு கள்ளர் நாடுகள் 8 நாடுகளாகவும் அந்த நாடுகளுக்கு Thevar பட்டம் கொண்ட ஒரு மன்னரும் அந்த மன்னருக்கு கீழ் 3 அமைச்சர்களும் அந்த 3 அமைச்சரின் கட்டுப்பாட்டில் நாட்டு மக்களும் இருந்துள்ளனர். இதில் ஆச்சரியப்படும் விஷயமாக RJ Moore என்ற அறிஞர் குறிப்பிடுவது, நாட்டு மக்கள் அனைவரும் அமைச்சருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றனர். அமைச்சர்கள் அனைவரும் மன்னருக்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கின்றனர். ஆனால் மன்னர் 8 நாட்டில் உள்ள தெய்வங்கள், அதாவது 8 நாட்டு தலைமை கோவிலில் உள்ள வீரர் பட்டவர்களுக்கு கட்டுப்பட்டவராக வருகிறார். அதாவது கடவுளுக்கும் மக்களுக்கும் இடையில் உள்ள ஊடகமாக மன்னர் இருந்துள்ளார். இந்த அரச கட்டமைப்பை RJ Moore அவர்கள் மனு சாஸ்திரத்தில் உள்ள மன்னர்களுக்கு இதே போலத்தான் அரச கட்டமைப்பு இருக்கிறது. அதாவது மக்கள் அனைவரும் அரசனுக்கு, அரசன் கடவுளுக்கு கட்டுப்பட்டவராக வருகிறது என்று கூறுகிறார். ஒரு ஆஸ்திரேலியாவில் உள்ள வரலாற்று ஆய்வாளர் தெற்காசியாவின் அரச கட்டமைப்பை ஆய்வு செய்யும் போது கள்ளர் நாடுகளை தவிர்க்க முடியாமல் எழுதுகிறார். காரணம், அந்த மக்களின் தனித்துவமான பண்பாடு ஒரு மையப்புள்ளியாக இருக்கிறது. பொதுவாக 24 உப கிராமங்கள் என்று சொல்லப்பட்டாலும் எந்தெந்த கிராமங்கள் அதில் உள்ளடங்கும் என்பதில் வேறுபட்ட பட்டியல்கள் தரப்படுகின்றன.
இதில் ஆரியாப்பட்டி கோடாங்கி பெரிய பெருமாள் Thevar ஒரு பட்டியலையும், முத்துத்தேவர் ஒரு பட்டியலும், டூமண்ட் ஒரு பட்டியலும் தருகின்றார்கள். விக்கிரமங்கலம், நாட்டார்மங்கலம், வகுரணி, காளப்பன்பட்டி, மானுத்து, அல்லிக்குண்டம், பொசுங்கு நகரம், பிச்சங்குளம், சாத்தங்குடி, வடபழஞ்சி, சக்கிலிப்பட்டி, தோப்பூர், கப்பலூர், தனக்கன்குளம், விளாச்சேரி, வடிவேல்கரை, கீழக்குடியில் குடிக்கு மறுபெயர், சூடா புளியங்குளம், பன்னியான், தாராப்பட்டி, மேலக்கால், கச்சிராப்பு, காடுபட்டி, ஐயனார்குளம், கொடிக்குளம். இந்த ஊர்களை ஆஸ்திரேலியா நாட்டு அறிஞர் மூர் கூறுகின்றார். ஆனால் முத்துத்தேவர் பட்டியல் மிகவும் வேறுபடுகிறது. விக்கிரமங்கலம், நாட்டார்மங்கலம், ஐயனார்குளம், பன்னியான், தாராப்பட்டி, மேலக்கால் கச்சிராப்பு, காடுபட்டி, கொடிக்குளம், வகுரணி, அல்லிக்குண்டம், மானுத்து, பெருங்காமல்நல்லூர், காளப்பன்பட்டி, பூசநாதிபுரம் என்ற பூசலப்புரம், மதிப்பனூர், சாத்தங்குடி, புங்கக்குளம், சக்கிலிப்பட்டி, தோப்பூர், மேல்நாடு செட்டிகுளம், கப்பலூர், விளாச்சேரி, வடிவேல்கரை, சூடா புளியங்குளம் இந்த ஊர்களை வரிசைப்படுத்துகிறார். லூயிஸ் டூமண்ட் என்ற அறிஞர் வேறு சில ஊர்களை பட்டியலிடுகிறார். விக்கிரமங்கலம், நாட்டார்மங்கலம், ஐயனார்குளம், கொடிக்குளம், முதலைக்குளம், பன்னியான், வடிவேல்கரை, விளாச்சேரி, தனக்கன்குளம், சக்கிலிப்பட்டி, தோப்பூர், மேல்நாடு செட்டிகுளம், கப்பலூர், சாத்தங்குடி, பன்னிக்குண்டு, அம்மாப்பட்டி, காளப்பன்பட்டி, பூசலப்பரும், மதிப்பனூர், பெருங்காமநல்லூர், மானூத்து, அல்லிக்குண்டம், வகுரணி, மறவன்குளம். மேலும் அவர் காடுபட்டியும் கச்சிராப்பும் தாராப்பட்டியும் உப கிராமங்களில் ஒன்றாக சிவனாண்டி சேர்வை வரிசைப்படுத்துவதாக குறிப்பிடுகின்றார். பெரும்பாலும் மதுரை கள்ளர்களின் வரலாறு பேசக்கூடிய அனைவரும் பிரமலை கள்ளர்கள் தஞ்சையிலிருந்து வந்தவர்கள் என்றே கூறி வருகிறார்கள். அதற்கு காரணம் முத்துத்தேவர் எழுதிய மூவேந்தர் குல தேவர் சமூக வரலாறு என்ற புத்தகங்களின் வாயிலாக தான் கள்ளர்கள் தஞ்சையிலிருந்து வந்தார்கள் என்ற ஒரு கண்ணோட்டம் அனைத்து ஆய்வாளர்கள் மத்தியிலும் தொற்றிக்கொண்டது. தஞ்சையில் இருந்துதான் கள்ளர்கள் மதுரைக்கு வந்தார்கள் என்று எந்த ஆதாரமும் கிடையாது. எல்லாம் ஒரு யூகத்தை வைத்து மட்டுமே அப்படி சொல்கிறார்கள். மேலும் பிரமலை கள்ளர் வாழ்வும் வரலாறும் என்ற ஒரு புத்தகத்தின் வாயிலாகத்தான் இந்த தவறான விஷயம் அதிகளவு கள்ளர் சமூகத்தின் மத்தியில் பதிந்தது.
அது இன்று வரை தொடர்கிறது. அதுவும் நாயக்கர் காலத்தில் இருந்து தான் பிரமலை கள்ளர் வரலாறு தொடங்குவதாக கூறப்படுகிறது. இந்த புத்தகத்தின் ஆசிரியர் சுந்தர வந்தியத்தேவன் அவர்கள் தம்முடைய தனிப்பட்ட யூகத்தின் அடிப்படையிலேயே தான் பிரமலை கள்ளர்கள் தஞ்சையிலிருந்து வந்தவர்கள் என்ற கருத்தை முன்வைத்தாரே தவிர ஆதாரத்தின் அடிப்படையில் அவர் நிரூபிக்கவில்லை. உண்மையில் கள்ளர்கள் மதுரையின் பூர்வீக தொல்குடியினர் என்பதற்கு பல்வேறு சான்றுகள் உள்ளது. அவை காலத்தின் அடிப்படையில் சற்று பார்க்கலாம். பிரமலை கள்ளர்கள் ஆதியிலிருந்து இந்த பகுதியில் இருந்த தொல்குடிகள் என்பதற்கு ஆதாரமாக அவர்களின் நாட்டு அமைப்பு, ஊர்களின் பெயர்கள் கல்வெட்டுக்களாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. மதுரையில் இருந்து தேனி செல்லும் மாநில நெடுஞ்சாலையில் முத்துப்பட்டி கிராமத்தில் சமண சின்னம் பெருமாள் மலை, பாண்டவ மலை உள்ளது. அங்கே சமணர் குகையொன்றை காணலாம். 20க்கும் மேற்பட்ட படுகைகள் வெட்டப்பட்ட மலையின் வெளிப்புறத்தில் இருந்து இரண்டு தீர்த்த கரங்கர் மகாவீரர் சிலையாக அமர்ந்து அர்த்த பரியன் காசனத்தில் தியானித்திருக்கிறார். கிமு 2ஆம் நூற்றாண்டின் திரியன் கல்வெட்டு இதை விளக்குகிறது. குகை தளத்தின் மேல் பகுதியில் மற்றொரு தமிழ் பிராமி கல்வெட்டு பொறிக்கப்பட்டுள்ளது. சைய அலன் விந்தையூர் காவி என சொல்லப்பட்டுள்ள கல்வெட்டும் கிமு முதல் அதாவது 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாய் இருக்க கூடுகிறது. விந்தையூர் என்பது தற்கால வண்டியூரை குறிக்கிறது. கிமு 1ஆம் நூற்றாண்டில் திடிகாத்தான் கல்வெட்டு இதை கூறுகிறது. திடிகாத்தான் குகை தளத்தின் கற்படுக்கையில் காணப்படும் இந்த கல்வெட்டு கிபி முதல் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். திட்டியை காத்தான் என்பவன் செய்து தந்த கல் படுகையாக இருக்கலாம் என்று கூறப்படுகிறது. இந்த கல்வெட்டு தற்போது சிதைந்து காணப்படுகிறது. கிமு 1ஆம் நூற்றாண்டின் நாகப்பேரூர் கல்வெட்டும் இந்த விஷயங்களை கூறுகிறது. அதாவது நாகமலை கல்வெட்டு. சிறு குகை தளத்தில் கல் படுக்கையின் மீது தலைகீழாக இடவளமாக காணப்படும் இந்த கல்வெட்டு கிமு 1ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாகும். நாகப்பேரூர் என்பது இந்த பகுதியில் உள்ள நாகமலை புதுக்கோட்டையை குறிக்கும். முசிறி என்பது சேரர் துறைமுகப்பட்டினத்தை குறிக்கும். இன்றைய கேரள மாநிலத்தில் உள்ள முசிறியை சேர்ந்த இளமகன் கோடனும் நாக பேரூரின் தலைவரும் செய்து கொடுத்த கொடை என பொருள் கொள்ளப்படுகிறது. ஒப்புமை நினைவால் கருவூர் சேரர் சூட்டிய பெயர் இந்த ஊர் முசிறி. முசிறி இதன் பெயர்தான் காவிரிக்கரை முசிறிக்கு சூட்டப்பட்டது. இங்கே இப்பொழுதும் கள்ளர் குடியினரே வாழ்ந்து வருகின்றனர். புத்தர் சமண சிற்பங்கள் உள்ளன.
இளமன், இளமநாச்சி என்னும் பெயர்கள் கல்லம்பட்டி தெற்கு தெரு கள்ளர் கிராமங்களில் அதிகம். பெரிய மூத்த பெண்ணிற்கு பெரிய இளமி என்றும் சின்ன இளைய பெண்ணிற்கு சின்ன இளமி என பெயர் வைக்கிறார்கள். கள்ளந்திரி கள்ளப்பட்டியில் வகுத்தி என்னும் கள்ளர் கூட்டம் இருக்கிறது. கிபி 8ஆம் நூற்றாண்டில் குயில்குடி ஊரார் பற்றி அந்த ஊர் கள்ளர்கள் பற்றி ஒரு கல்வெட்டு குறிப்பிடுகிறது. தீர்த்தங்கர்களுக்கு கீழே இரண்டு வட்டெழுத்து கல்வெட்டுகள் காணப்படுகின்றன. கிபி 8, 9ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததாக கருதப்படும் இந்த கல்வெட்டுகளில் இருக்கும் வரிகள் இங்கே அடுத்து காணலாம். ஸ்வஸ்திரி பராந்தக பர்வதமாயின ஸ்ரீ வல்லப பெரும்பள்ளி குரண்டி அஷ்டோபவாசி படாரர் மாணக்கர் மகாநந்தி பெரியார் நாட்டாற்றுப்புறத்து நாட்டார் பேரால் செய்விச்ச திருமேனி. ஸ்வஸ்தஸ்ரீ வெண்புனாட்டு குரண்டி அஷ்டோபவாசி படரார் மணாக்கர் குணசேகரத்தேவர் மாணாக்கர் கனகவீர பெரியடிகள் நாட்டாற்றுப்புறத்து அமிர்த பராக்கிரம நல்லூராயின செயற்குடி ஊரார் பேரால் செய்வித்த திருமேனி பள்ளி சிவிகையார்ஷ. குரண்டியின் அக்கால பெயர்தான் பராந்தக பர்வதம். இன்னொரு கல்வெட்டில் கீழ்குயில்குடியில் ஊரார்க்காக குரண்டி பள்ளியைச் சேர்ந்த மாணவர் ஒருவர் செய்திருக்கலாம். கிபி 10ஆம் நூற்றாண்டில் தென்கல்லக நாடு பற்றிய கல்வெட்டு கூறுகிறது. கிபி 10ஆம் நூற்றாண்டுகளில் தொடக்கத்தில் வாழ்ந்த சோழன் தலைகொண்ட வீரபாண்டியன் காலத்தில் தென்கல்லக நாடு என்ற பெயரில் ஆனையூர் கல்வெட்டு குறிப்பிடப்பட்டுள்ளது. கிபி 10ஆம் நூற்றாண்டில் இறுதியில் ராஜராஜ சோழன் பாண்டிய நாட்டை முழுமையாக தன் ஆட்சியின் கீழ் கொண்டு வந்தார். அப்போது தென்கழக நாட்டில் பல்வேறு தானங்களை செய்துள்ளார். கிபி 11ஆம் நூற்றாண்டில் வாழந்தூர் படைத்தலைவன் பற்றி ஒரு கல்வெட்டு கூறுகிறது. கிபி 11ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்தில் ஆட்சிக்கு வந்த ராஜேந்திர சோழன் காலத்து கல்வெட்டிலும் தென்கழக நாடு பற்றி குறிப்பு உள்ளது. ராஜேந்திர சோழன் ஆட்சிக்கு வந்த சில ஆண்டுகளில் தனது மகனான சுந்தர சோழனுக்கு பாண்டியன் என்ற பட்டத்தை சூட்டி மதுரையின் ஆட்சியாளராக அமர்த்தினார். அப்போதும் சுந்தர சோழ பாண்டியன் என்கிற பெயரில் தென்கல்லக நாட்டு ஆனையூரில் கல்வெட்டுகள் வெளியிடப்பட்டுள்ளது. கிபி 13ஆம் நூற்றாண்டில் கருமாத்தூர் கல்வெட்டும் இவர்கள் வரலாறை கூறுகிறது. 1260ஆம் ஆண்டு சுந்தரபாண்டிய Thevar காலத்தில் கிழவனேரி என்ற ஊர் விற்கப்படும் போது அதன் வடக்கு எல்லையாக கருமாத்தூர் குறிக்கப்பட்டுள்ளது. பாண்டியர் காலத்திலேயே கருமாத்தூர் என்ற ஊர் உருவாகிவிட்டது என்பதை இந்த கல்வெட்டு கூறுகிறது.
கிபி 15ஆம் நூற்றாண்டில் வைரவன் பற்று என்ற கல்வெட்டும் இதை பற்றி கூறுகின்றன. கிபி 15ஆம் நூற்றாண்டு வானாதிராயர் காலத்தில் வெளியிடப்பட்ட கல்வெட்டில் வைரவன் பற்று என்ற ஊரானது குறிக்கப்பட்டுள்ளது. இது பிற்காலத்தில் தும்மக்குண்டு என்ற நாடாக வளர்ச்சி பெறுகிறது. கிபி 13ஆம் நூற்றாண்டு பாண்டியர் கல்வெட்டில் வாராந்தூர் ஊரார் பற்றி குறிப்பு உள்ளது. கிபி 1488ஆம் ஆண்டில் வானாதிராயர்கள் வெளியிட்ட கல்வெட்டிலும் பிரமலை கல்லக நாடு என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. கிபி 1453ஆம் ஆண்டில் ஆட்சி புரிந்த மாவலி வானாதிராயர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் வெளியிட்ட கோவில் சாசனத்தில் திடியன் நாட்டை மையமாக கொண்டு தனது ஆட்சியின் கீழ் நிலப்பரப்பை கூறினார். அதில் திடியன், வாராந்தூர், கருமாத்தூர், புத்தூர், வைரவன் பற்று, புளியஞ்சோலை முதலிய ஊர்கள் பற்றி குறிப்பு உள்ளது. இவை பிரமலை கள்ளர்களின் நாட்டமைப்பு கொண்ட ஊர்கள் என்பதை தெளிவாக அறியலாம். கிபி 15ஆம் நூற்றாண்டுகளில் மதுரையில் ஆட்சி செய்த வானாதிராயர்களால் வெட்டப்பட்ட புதுக்கோட்டை கல்வெட்டுக்களில் தாங்கள் மதுராபுரி அரசன் என்றும் கண்ணன் வார்கலக் கள்ள மலை என்றும் கள்ள அசுரர் என்ற பெயர்களும் காணப்படுகின்றன. அதாவது கண்ணன் வார்கலர் கள்ள மலை என்பது அழகர் மலையை குறிக்கின்றது. மதுரையை சேர்ந்த அழகர் மலையை குறிக்கிறது. பிரமலை கள்ளர்களின் நாட்டமைப்பு கொண்ட ஊர்கள் ஆதியில் இருந்தே பழமையானது. அந்த ஊர்களில் கள்ளர்கள் தொடர்ச்சியாக வாழ்ந்து வந்ததின் காரணமாகத்தான் அவைகள் இன்று பிரமலை கள்ளர்களின் 8 நாடுகளாக உள்ளன. திடியனை முதல் நாடு என்று சொல்வதற்கும் தும்மக்குண்டை கடைசியாக உருவான நாடு என்று சொல்வதற்கும் இந்த கல்வெட்டுக்கள் ஒரு சாட்சியாக உள்ளது. இன்றைய பிரமலை கள்ளர்களின் 8 நாடுகள் பாண்டியர் சோழர் காலத்தில் தென்கண்டக நாடு என்ற பெயரில் ஒரே நாடாக நிர்வாகத்தில் இருந்துள்ளது. இவ்வாறு பல ஆதாரங்கள் பிரமலை கள்ளர்கள் யாரிடம் இருந்து பிரிந்தவர்கள் அல்ல, தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருந்தவர்கள் என்பதை கூறுகின்றன. M130Y மரபணு அறிக்கையும் இவற்றை உறுதிப்படுத்துகிறது. பிரமலை கள்ளர்கள் தொல் பழங்குடி மக்கள் என்பது அவர்களின் வாழ்விடமே சான்று. உசிலம்பட்டி வட்டார பகுதியில் கிடைத்த பாறை ஓவியங்கள் இதனை உறுதி செய்கிறது. குறிப்பாக காளை அடக்குதல் போன்ற சல்லிக்கட்டு ஓவியமும் யானை அடக்குதல் போன்ற ஓவியங்களும் கள்ளர்களின் ஆதிகாலத்தை நினைவுபடுத்துகிறது. காளை அடக்குதல், திமில் கொண்ட காளையை ஒருவர் அடக்குவது போன்ற ஓவியம் உள்ளது. இந்த ஓவியம் இன்றைய சல்லிக்கட்டை நினைவுபடுத்துகிறது. குதிரை சவாரி, குதிரையில் ஒருவர் சவாரி செய்வது போல பாறை ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது.
காட்டு யானையை ஒரு குழுவினர் சேர்ந்து அடக்குவதும் வேட்டையாடுவதும் பற்றிய பாறை ஓவியம் உள்ளது. கள்ளர்கள் யானையை அடக்குவதில் சிறந்தவர்களாக வரலாற்றில் பதிவு பெற்றுள்ளனர். காதும் வளர்த்துள்ளனர். இன்றும் கள்ளர் இன கிழவிகளும் கள்ளர் இன பூசாரிகளும் காது வளர்த்து வருகின்றனர். இதனை ஆதிகால பாறை ஓவியம் தெளிவாக காட்டுகிறது. காது வளர்த்து அதனை தோள்பட்டையில் தொங்க விடுவதை உசிலம்பட்டி பகுதி கள்ளரிடம் காணலாம். இது போன்ற எண்ணற்ற ஓவியங்கள் ஆதாரங்களாக உசிலம்பட்டி வட்டார பகுதியில் கிடைக்கிறது. இவை இன்றைய பிரமலை கள்ளர்களின் வாழ்வியலை எடுத்து காட்டுகிறது. கள்ளர்கள் குமரி முதல் வேங்கடம் வரை இருந்த கள்ளர்கள் இன்று சுருங்கி தேனி முதல் திருச்சி வரை சுருங்கிவிட்டனர். பலர் கள்ளர்கள் நாயக்கர் காலத்திலான் உருவானார்கள் என்று சொன்னாலும் தற்போது பார்த்த அனைத்து ஆதாரங்களும் அதற்கு முன்பே கள்ளர்கள் இங்கு இருக்கிறார்கள் என்று உறுதிபட கூற முடிகிறது.